செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களை ஆய்வு செய்த பின்னர் சென்னை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதில் ஆன்மீகம் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய பலமாக இளைஞர்கள் திகழ்வதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். பப்புவா நியூகினியாவில் அண்மையில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த துயரமான தருணத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அரசுடன் இந்தியா துணை நிற்பதாக அவர் தெரிவித்துள்ளார். காசநோயை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது தொடர்பாக மேலும் தகவல்களை 1800 116666 என்ற கட்டணமில்லா உதவி எண் மூலம் பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம். சென்னை IITயில் வருடாந்திர தொழில்நுட்ப கலாச்சார விளையாட்டு விழா வரும் 30ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சென்னையில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களை ஆய்வு செய்த பின்னர் சென்னை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடையே பேசினார். அவர் பேசுகையில்,
இப்போ 4ஆம் தேதி இந்த கவுண்டிங்கோட பணி வந்து முழுவீச்சில் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. நம்ம இப்போ கவுண்டிங்கான முதல் கட்ட ரேண்டமைசேஷன், பணியாளர்கள் யார் யார் இருப்பாங்களோ அவர்களுக்கு ரேண்டமா அலாட் பண்ணக்கூடிய பணி வந்து இன்னைக்கு ஸ்டாச்சுட்டரி பணி அது முடிக்கப்பட்டுள்ளது. இதுல நம்மளோட தேவைக்கு 120 விழுக்காடு நம்ம டிரா பண்றோம். இப்போ டோட்டலா நீங்க ஸ்டாஃபை பார்த்தீங்கன்னாக்க நமக்கு இதற்கு வந்து நுண் பார்வையாளர் மைக்ரோ அப்சர்வர்ஸ்னு 3 கான்ஸ்டுவன்சிக்கும் சேர்த்து நமக்கு 357 பேர் தேவை இருக்கு, இன்க்ளூடிங் 20% ரிசர்வ். கவுண்டிங் சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர், இதை எண்ணிக்கையை மேற்பார்வையாளருக்கு 374 பேரும், கவுண்டிங் உதவியாளர்கள் 380 பேரும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் 322 பேரும், ஆக மொத்தம் 1433 பேர். இதுல கவுண்டிங் அசிஸ்டன்ட் ஆபீஸ் அசிஸ்டன்ட் தவிர மீத உள்ள 3 இதையும் நம்ம வந்து ரேண்டமைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது அந்த பணி முடிக்கப்பட்டு அதற்கான ஆணை வெளியிடப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த இடத்துக்கு போறாங்கங்கிறது தெரியாது, பட் அவர்களுக்கான ட்ரைனிங் பயிற்சி, கவுண்டிங் எப்படி பண்ண வேண்டும்ங்கிற பயிற்சி வந்து எல்லாரும் நாங்கள் சேர்ந்து 29/5/2024 வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம பண்ண இருக்கிறோம். அது 3 பாராளுமன்ற கான்ஸ்டிடுவன்சிக்கும் தொடர்ந்து அந்த பயிற்சி வந்து கவுண்டிங் ஸ்டாஃபுக்கு ROs மற்றும் AROs வந்து அந்த பயிற்சி அளிப்பார்கள். இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாவது முறை அவங்களுக்கு எந்த கான்ஸ்டிடியூன்சி வருது போன்றவை, அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி எது, எந்த செக்மெண்ட் வருது அப்படிங்கிறதுக்கான பணி வந்து தேர்தல் கவுண்டிங்க்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி 3ஆம் தேதி வந்து சுமார் 8 மணி அளவுக்கு நடைபெறும். அதற்கப்புறம் கடைசியாக எந்த டேபிள் அவங்க போறாங்க அப்படிங்கிற இது வந்து அந்த கடைசி ரேண்டமைசேஷன் வந்து 4ஆம் தேதி 5 மணி வெடிக்காலை நடந்து அந்த பணிகள் நடக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, ஸ்ட்ராங் ரூம் மற்றும் ஸ்டோர் ரூம் வந்து 3 கட்ட பாதுகாப்பில் உள் பாதுகாப்பு வந்து central police armed police force CAPF கையிலையும், அதுக்கு அடுத்தபடியாக AR, அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அப்புறம் 3 என்கிறது அவுட்டர்ல அந்த போலீஸ் பாதுகாப்போட யார் உள்ளே சென்றாலும் வெளியில வந்தாலும் அதுக்கு ஒப்புதலோட அது நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி அதற்கு தேவையான கேமராக்கள் எல்லாம் அந்த ஸ்பாட்ல வந்து தேவையான கேமராக்களும் நம்ம வந்து போட்டு வச்சிருக்கோம். அந்த கேமராஸ் பொறுத்தவரையும் இப்போ கவுண்டிங் சென்டர்ஸ்ல நம்ம போடக்கூடிய கேமராஸ் இருக்கு இல்லையா, அந்த இடம் இந்த கவுண்டிங் ஹாலில் டேபிளுக்கு ஒரு 14 டேபிள் இருந்தால் 14 டேபிளுக்கு எவ்வளோ கேமரா போடணும் போன்ற பணிகள் எல்லாம் கூட இன்னைக்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கேமராஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் ஃபர்ஸ்ட் சொல்றேங்க. கேமராஸோட டோட்டல் கொடுங்க. கேமராஸோட செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் நமக்கு டோட்டலாக 1384 பேர் இப்போ பாதுகாப்பில் 3 டயர்ல பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கவுண்டிங்க்குன்னு ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் வருங்க. அந்த ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதற்கான ஏற்பாடு பண்ணுவோம். கேமராஸ் பொறுத்தவரை இப்போ நீங்கள் கேட்டுங்க, சிசிடிவி வந்து ஏற்கனவே கவுண்டிங் சென்டர்ஸ்ல 584 சிசிடிவி தொடர் கண்காணிப்பில் இருக்கு. கண்ட்ரோல் ரூம்லையும் பார்க்குறாங்க. அப்புறம் கண்டெஸ்டிங் கேண்டிடேட்ஸோட ஏஜென்ட்ஸும் 24 மணி நேரம் பார்க்கக்கூடிய லெவலில் இருக்கு. எந்த பிரச்சனையுமின்றி செயல்பட்டு இருக்கு. குயின் மேரிஸ்ல 176, அண்ணா யூனிவர்சிட்டியில 210, லயோலா காலேஜ்ல 198, 584. இது இல்லாம கவுண்டிங் ஹாலுக்கென ஒரு டேபிளுக்கு ஒரு கேமரா, அதே மாதிரி இன்னொரு அடிஷனல் 2 கேமராஸ் வந்து நம்ம ரிட்டர்னிங் ஆபீசர் பார்க்கிறோம். ஒரு 106 கேமராஸ் சென்னை வடக்குலையும், அதே மாதிரி சென்னை தெற்குல வந்து 132 கேமராஸும், சென்னை மத்தியில வந்து 107 கேமராஸ் வந்து அந்த பணிகள் நடந்து கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிஜியன் ஹோல்னு சொல்லுவாங்க, இந்த ரேண்டமா எடுக்கக்கூடிய 5 இதோட விவிபேட் கவுண்டிங் பண்றது. அது மட்டும் இல்லாம நம்மளோட போஸ்டல் பேலட்டை கவுண்ட் பண்றதுக்கு அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம 3 தேர்தல் நடத்தும் அதிகாரிகளும் தயார் நிலையில் வைத்திருக்கார்கள். அது இல்லாம நமக்கு அன்றைய தினம் என்னன்னா உணவு, இன்க்ளூடிங் கவுண்டிங் ஏஜென்ட்ஸ், அவங்க வந்து அவங்க பேமெண்ட் பேசிஸ் அவங்களுக்கான உணவு, அதுக்கப்புறம் எங்களோட வருவாய்த்துறை, காவல்துறை, ஏன் பத்திரிகையாளர் கூட அங்கே அக்ரிடேட்டட் பத்திரிகையாளர் உள்ள வரும்போது வெளியில போக முடியாது, அதற்கான ஏற்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் கழிப்பிடத்துக்கான ஏற்பாடுகள் போன்ற அனைத்து கோணங்களையும் நம்ம வந்து இன்னைக்கு ஸ்மார்ட் லிஸ்ட்டும் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். 3 தேர்தல் நடத்தும் அதிகாரிகளும் எங்களோட கூட இருந்தார்கள். அனைத்து பணிகளும் மிக துல்லியமாக நடந்து கொண்டிருக்கு. மாநில தேர்தல் அதிகாரியும் ஏற்கனவே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் 11:30 மணிலேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்த இருக்கிறாங்க. நார்மலி எங்களுக்கு வந்து ஒவ்வொரு கவுண்டிங் சென்டரில் 14 ப்ளஸ் சென்டர் டேபிள் இருக்கிற இடத்துல நமக்கு சோழிங்கநல்லூரில் மட்டும் 30 டேபிள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் சோழிங்கநல்லூர். இன்னொரு ஒரு டிஃபரன்ஸ் என்ன, தேர்தல் நடத்தும் வரை நாங்கள் 16 அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கான ஏற்பாடு திருவொற்றியூர் வந்து control under collector Tiruvallur, Sholinganallur control under collector Chengalpattu. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 18க்கும் அந்த கவுண்டிங் சென்டரில் அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம மாவட்ட ஆட்சியரோட இணைந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மைக்ரோ அப்சர்வர்ஸ் பொறுத்தவரை ஜென்ரலி அது பூராவுமே நம்மளோட பேங்கிங் ஸ்டாஃப் அந்த மாதிரி உள்ள ஸ்டாஃப் இருப்பாங்க. கவுண்டிங் ஸ்டாஃப் பொறுத்தவரை பெரும்பாலும் நம்ம கல்வித்துறையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான பயிற்சி ரேண்டமைஸ் பயிற்சி வெட்னஸ்டேலேருந்து தொடர்ந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பார்வையாளர்கள் கூடுதலாக நமக்கு 3 பார்வையாளர்கள் அந்த கவுண்டிங் சென்டருக்காக நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த பார்வையாளர் கொஞ்சம் நோட்ஸ் கொடுங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு 1ஆம் தேதி வாக்கில் அவங்க 6 பார்வையாளர், ஒரு கான்ஸ்டுவன்சிக்கு 2 பார்வையாளருங்க. அவங்க வந்த உடனே அந்த தகவல்களும் உங்களுக்கு அளிக்கும். ஜென்ரல் அப்சர்வர்ஸ் தான் இப்போ வருவாங்க. நான் அந்த ஃபிகர் பூராமே உங்களுக்கு கொடுத்துட்றோங்க. அந்த minor changes 1 or 2 this side that side வரும். ஆஸ் ஃபார் அஸ் the உங்களுக்கு கவுண்டிங் டேபிள்ஸோட அந்த எக்ஸ்ட்ராக்ட் நான் இப்போ படித்தேன் இல்லையா, அதை வந்து நாங்கள் இப்போ பிரிண்ட் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த பேசிக் டேட்டா இதெல்லாம் இப்போ நம்ம த்ரூ பிஆர்ஓ மூலமாக கொடுத்துருவோம். டோட்டலி 345 கவுண்டிங் ஹாலுக்கு தேவைப்படுறதுங்க. பாக்கி எல்லா இடத்துலையும் 14 14 கவுண்டிங் ஹால் இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்டல் பேலட் தனியாக அவங்க பண்ணுவாங்க. அதற்கு விரிவாக நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸை நேரடியாக உங்களை கூப்பிட்டு அந்தந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி பொறுத்து 3 ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் நேரடியாக உங்களுக்கு பிரீஃப் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம 3 டயர்ல வந்து ஸ்டோரேஜ் பாயிண்ட்ஸை 3 ஷிஃப்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அன்னைக்குன்னு வரக்கூடிய பீப்புள் அவங்களை பிரித்தெடுக்கிறதுக்கு நாங்கள் காவல்துறை ஆணையாளர் மதிப்புரிய திரு சந்தீப் ராய் ராட்டோர் அவர் சார்ட்டையும், அதே மாதிரி நம்ம தேர்தலுக்கென கோஆர்டினேட் பண்ணக்கூடிய கபில் IPS அவருக்கும் கோஆர்டினேஷனில் இருக்கும். குறிப்பாக நமக்கு கூடுதலாக சம்டைம்ஸ் லோயலால் ஒரு 700 பேர் பல்வேறு நிலையில தேவைப்படுவாங்க. அவங்க யாரும் உள்ளே போக மாட்டாங்க. பட் அந்த மாதிரி நடுவில் ஃப்ரிஸ்கிங் தேவைப்படும், அதே மாதிரி செல்ஃபோன் டெபாசிட் பண்ணுறதுக்கான இடம், அது எல்லாமே தேர்தல் ஆணையம் என்னென்ன அறிவுரை கொடுக்குறாங்களோ முழுமையாக பின்பற்றப்படும். நார்மலி ஒரு செப்பரேட் மீடியா சென்டர் இருக்கு. இப்போ இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் படி அங்காங்கே நம்ம வந்து விதவுட் டிஸ்டர்பிங் சீக்ரஸி வந்து ஒரு லிமிட் ஏரியாவில் போய் நம்ம வீடியோ எடுக்கலாம்னு இருக்கு. தற்பொழுதுள்ள அறிவுரை நான் சொல்லியிருக்கேங்க. வெளியிலேருந்து அப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ண முடியும். எப்போவுமே இந்த பிகினிங்ல கொஞ்சம் பரபரப்பு இருக்குங்க. அப்போ we expect your cooperation, because காவல்துறை எல்லாருமே எங்களோட வருவாய்த்துறை எல்லாருமே கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ணும்போது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போஸ்டல் பேலட்டை கண்காணித்துட்டு வரும்போது அந்த இனிஷியல் ஸ்டேஜில் we expect இங்கே எப்போவுமே பத்திரிகை மட்டும் இல்லைங்க, அனைத்து கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், கட்சி சாரா கேண்டிடேட்ஸ் நல்ல ஒத்துழைப்பு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து நடுவில் வந்து காவல்துறையோட இணைந்தும் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுங்க.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.